வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு ஹெல்த்தியான வெள்ளை சோள அடை தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப மொறு மொறுப்பாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கோங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கிது. கூட வந்து அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்துக்கோங்க. இதை நல்லாத்தையும் கழுவிடுங்க. மூணு நாலு காஞ்ச மிளகாவும் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கழுவி, வெள்ளை சோளம் மோஸ்ட்லி வந்து ஆறு மணி நேரம் ஊறணும். அதனால் இது நல்லா ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் தனியாக வெள்ளை சோளத்தை கூட ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடலைப்பருப்பு துவரம் பருப்பும் த கொஞ்சம் மூணு மணி நேரம் கழித்து கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையுமே மொத்தமாக ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு இன்னொரு தடவையும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் மாற்றி அரைக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஊறிடுச்சு பாருங்க. இப்போ மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வடை பதத்துக்கு நீங்கள் தோசையாக வேணும்னா இன்னும் தண்ணி விற்று கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். நம்ம இட்லி மாவுலாம் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு. இப்போது ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டாவதில் வந்து சீரகம், சோம்பு, அதுக்கப்புறமா ஒரு நாலு பல் பூண்டு அதையும் சேர்த்துக்குங்க. இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த கெட்டியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இதில் பாதி வந்து நான் எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மறுநாள் செஞ்சுக்கலான்னு வச்சுட்டேன். கொஞ்சமாக தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காய்ஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் சரி தான், பெரிய வெங்காயம் இருந்தாலும் சரி தான். சேர்த்துட்டு கருவேப்பிலை, வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். கூடவே பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போது தேங்காய் தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நம்ம சாப்பிடும்போது பல்லில் ஆகப்பட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கு இந்த மாவு கூட கலந்துக்கோங்க. நான் கொஞ்சமாக ஒரு கால் கப்பு அளவுக்கு கூட தான் தண்ணி சேர்த்துருக்கேன், ரொம்ப சேர்த்துக்கல. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போது அடையாக தட்ட வேண்டியது தான். இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துக்கோங்க. மாவு வந்து இந்த க இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். நீங்கள் தண்ணியாக வேணுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக அடை மாதிரி ஊற்றுறேன். சிலவங்க அடை தோசை மாதிரினா தோசையாக வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு கரண்டி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் விட்டுக்கோங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு பார்த்தீங்களா? கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் செலவு தான் ஆகும். இந்த மாதிரி தூக்கி தூக்கி விட்டிங்கன்னா அடிப்பகுதியும் நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான ஒரு வெள்ளை சோள அடை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.